ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த V H S rewinder. இது நம்ம pallavaram சந்தையிலேருந்து தான் வாங்கினது. இது ரொம்ப அழுக்காக இருக்குது. நான் இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வரேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ க்ளீன் பண்ணும்போது தான் நோட் பண்ணேன், இதில் பார்த்தீங்களா மேட் இன் தைவான். உண்மையான்னு தெரியல, பட் நம்புவோமே. இங்கே ஸோ இங்கேயும் பார்த்தீங்களா மேட் இன் தைவான் போட்டிருக்கு. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எதுக்கு வந்து யூனிட்டுன்றது. நான் ஏற்கனவே ஒரு V H S rewinder வந்து ஒரு pallavaram சந்தையில் எடுத்தது போட்டிருப்பேன் நான். அது வந்து ஒன்லி ரிவைண்ட் மட்டும்தான் பண்ணும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவைண்ட் அண்ட் ஃபார்வர்ட் பண்ணும். சரி, எதுக்கு இந்த ரிவைண்டர் யூஸ் ஆகுதுன்னு கேட்கலாம், நீங்கள் யோசிக்கலாம். ஓகே, நம்ம வி விசிஆரில் தான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு ரிவைண்டிங் எல்லாம் பண்ணிக்கலாமே, எதுக்கு இது எக்ஸ்டர்னல் யூனிட்டுன்ட்டு. ஸோ நம்ம விசிஆரில் வந்துட்டு நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் ஆர் ரிவைண்ட் பண்ணோன்னா அதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ஜாஸ்தி ஆகும். ஓகே, உள்ள பெல்ட் வந்து சீக்கிரம் போகிறதுக்கும் இல்லை மெக்கானிசம் போகிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா அந்த ஃபில்ம் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஹெட்டை சுற்றிட்டு தான் திரும்ப வந்து டேக்கப்புக்கு வரும். ஸோ நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக ரிவைண்ட் பண்ணோன்னா அது வந்து ஹெட்டை ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ தேவையில்லாமல் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இருந்துட்டு இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ரிவைண்டர் வந்தது. பட் யூஸ்வலாக வந்து கேசட்டு நம்ம ப்ளே பண்ணிவிட்டு ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம ரி ரிவைண்ட் பண்ணுறதுக்கே ஆப்ஷன் தேவைப்படும். ஏன்னா ரிவைண்ட் பண்ணால் தான் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து படத்தை பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஏன் வந்து இந்த மாதிரி ஃபார்வேர்டர்லாம் கொண்டு வந்தாங்க, ரிவைண்ட் மட்டும் இருந்தால் போதுமே, ஏன் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் இருக்குன்னு யோசிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் தேவைப்படாது. ஏன்னா நம்ம விசிஆரில் படத்தை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணோன்னா அதில் சிம்பிளாக பண்ணிவிட்டு நம்ம அடுத்த செக்மெண்ட்டில் படம் பார்த்துக்கலாம். பட் அதுவே வந்து ரிவைண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிவைண்ட் பண்ணி தான் நம்ம கேசட்டை திரும்ப ஃபஸ்ட்லேருந்து போடுவாங்க. ஸோ பட் இதில் ஏன் அப்படி இருக்குன்றதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த இந்த மாதிரி டைப் ரிவைண்டரில் வந்து க்ளீனிங்கும் பண்ணலாம். நம்ம கேசட்டில் ஃபங்கஸ் யூஸ்வலாக பிடிக்கும். இந்த ஒரு சில பட்ட கேசட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா வந்து ஃபங்கஸ் பிடிக்கும். ஸோ அந்த ஃபங்கஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த யூனிட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு stop rewind and fast forward இருக்குல்ல பட்டன்ஸ், இது வந்து எஜெக்ட். ஸோ நம்ம வந்து சாரி ஸ்டாப் பண்ணுறதுக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெக்கார்ட் பிளேயரில் இருக்க மாதிரி ஒரு செட்டப். இதை வந்து நம்ம மேலே தூக்கணும்னா பாதியிலே நிற்கிது. ஸோ நம்ம வந்து கேசட்டை போடுறது எடுக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா திரும்ப வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு Premium quality மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ அதே மாதிரி பாதியில் வந்து நிற்கிது, திரும்ப வேணும்னா நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல இது? இப்படியே வச்சோன்னா நின்றுக்குது. ஸோ கேசட் போடுறது எடுக்கிறதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகே, அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து யூஸ்வல் விசிஆரில் வர மாதிரி தான் ஒரு செட்டப்பு. ஸோ இதில் வந்து நம்ம கேசட்டை ப்ரெஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு வீலில் தான் வந்துட்டு if I'm not wrong இதில் தான் வந்துட்டு அந்த க்ளீனிங் இது வந்து ஸ்பிண்டில் மாதிரி ஒன்று மாட்டுவாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வரல. இது ஆக்சுவலாக யூஸ்வலாக வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்கினீங்கன்னா இதில் வந்து ஸ்பிண்டில் மாதிரி வரும். அதை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டேப் இதில் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ரிவைண்ட் ஆகும்போது அதில் வழியாக போகும்போது இது எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கேசட்டை போட்ட உடனே இது வந்து இது வந்து இந்த ஷேப்பில் இருக்குல்ல, ஸோ இது வந்து ஃபில்ம் இதில் போய் மாட்டிக்கும். ஸோ இந்த வழியாக போகும்போது நம்மளுக்கு வந்து அது ஃபுல்லாக க்ளீன் ஆகும். இந்த வழியாக போகும்போது ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக ரிவைண்ட் ஆகும்போது நம்ம க்ளீனிங் எப்போவுமே வந்து ஒரு தடவை ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங், திரும்ப ரிவைண்டு, திரும்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டு ஒரு ரெண்டு தடவை பண்ணாதான் அது வந்து பக்காவாக க்ளீன் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இதில் கேசட்டை போட்டோன்னா இது போய் இந்த ஃபில்மில் ரோல் ஆகிட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக ரிவைண்ட் பண்ணும்போது இது வழியாக போயிட்டு நம்மளுக்கு வந்து பக்காவாக க்ளீன் ஆகும். Fast forward rewind at the same time நடக்கும். ஸோ நம்ம எஜெக்ட் இப்போ ஸ்டாப் பண்ணும்போது இதை பார்த்தீங்கன்னா இதுவும் பின்னாடி போகும், இதுவும் வந்து மேலே ரிலீஸ் ஆகும். நீங்கள் பாருங்கள், இப்போ இப்போ வந்து நான் கேசட் போடுறேன், பார்த்தீங்களா? இப்போ வந்து இது வந்து லாக், இது வந்து வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். க்ளீனிங் பண்ணணும்னா போட்டுட்டு நம்ம கேசட்டை போட்டோம்னா இப்படி போய் கேசட் உட்காந்துருக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். ஓகே, ஸோ இதுதான் வந்து சிம்பிளான ஒரு ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம், இது வந்து ஒர்க் ஆகுதான்ட்டு. மேஜராக வந்து இது ஒன்று டிரான்ஸ்ஃபார்மர் போயிருக்கணும், இல்லை மோட்ரு போயிருக்கணும், இல்லைனா இது வந்து பெல்ட் ட்ரிவன் தான், ஸோ பெல்ட்டு போயிருக்கணும். டிரான்ஸ்ஃபார்மர் போயிருந்தால் நம்ம ஏதாவது லோக்கலில் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து மாற்றி போட்டுக்கலாம். மோட்ரு போயிருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு ஸ்பேர் செட்லேருந்து ஒரு டேப் ரிகார்டர் இதுலேருந்து அந்த மோட்டர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பெல்ட்டு போயிருந்தால் கூட நம்ம வந்து ஒன்று ஒரிஜினல் பெல்ட்டு போடலாம், அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் கூட போடலாம். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு டேப் ரிகார்டர் மாதிரி இதில் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு கூட ஓட்டிக்கலாம். அது ஏன்றதை நான் சொல்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து நம்ம யூஸ்வலாக டேப் டேப் ரிகார்டரில் வந்து பெல்ட் எதுக்கு போடுறோன்னா, இந்த மோட்ரு வந்து சுத்ததில்லை, இந்த மோட்டரில் வந்து மைனர் ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த மோட்ரு சுத்தும் போது லைட்டாக ஒரு வைப்ரேஷன் இருந்துட்டு இருக்கும். அந்த வைப்ரேஷனை வந்து பெல்ட்டு தான் வந்து அரெஸ்ட் பண்ணும். ஓகே, ஸோ இப்போ ஒரு பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைனர் வைப்ரேஷன்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணும். நம்ம பெல்ட்டுக்கு பதிலாக ரப்பர் பேண்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இது என்னன்னா இது வந்து டூ மச் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஓகே, ஸோ அதில் என்ன ஆகும்னா ஒரு குஷன் எஃபெக்ட் மாதிரி வரும் நம்மளுக்கு. சப்போஸ் மோட்ரு வந்து கொஞ்சம் வைப்ரேஷனில் இழுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு மாதிரி குஷன் எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் இந்த ஷாக் அப்சர்வர் பஸ்ஸு பார்த்துருப்பீங்களா, பஸ்ஸு பிரேக் போட்ட உடனே அப்படியே ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட் தான் இதுலேயும் வந்து ரப்பர் பேண்ட்லேயும் வரும். நம்ம வந்து அந்த வைப்ரேஷனை வந்து இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா நம்மளுக்கு வாய்ஸ் கிளாரிட்டி, மியூசிக் கிளாரிட்டிலாம் வந்து அடி வாங்கும், ஒரு மாதிரி கேவலமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி சாஃப்ட் பெல்ட் போடாமல், அது ரப்பர் பேண்ட் மாதிரி போடாமல் அந்த மாதிரி ஒரு rubber type but hard belt வந்து நம்ம போடுறது. ஓகே, அந்த flat belt or square belt போடுறது ரீசனே வந்து இதுக்காக தான். அந்த அதை வந்து வாவ் அண்ட் ஃப்ளட்டர்னு சொல்லுவாங்க. அந்த வாவ் அண்ட் ஃப்ளட்டரை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணாமல் அந்த மாதிரி பெல்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, பட் இந்த மாதிரி செட்டுக்கு வந்து நம்ம ஆடியோ அவுட்புட் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் சுத்த வேண்டியது மட்டும்தான். ஸோ அதனால் இதில் சப்போஸ் பெல்ட் இல்லைன்னா கூட ஒரு இது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ரப்பர் பேண்டு ஒரு கொஞ்சம் டைட்டாக வந்துட்டு ரப்பர் பேண்ட் எடுத்து போட்டாலே போதும், நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஓகே, ஸோ வாங்க நம்ம இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். Okay friends, so power supply கொடுத்துருக்கேன் நான். ஸ்விட்ச் ஆன் பண்ணுறேன். ஓகே, ஆன் பண்ணிட்டேன், ஒரு எஃபெக்ட்டும் தெரில.
மேபி ஆன் பண்ணி பார்க்கலாமா? ஓகே, ஓடுது. ஆனால் ஓகே, மோட்ரு மட்டும் ஓடுது, இது எதுவும் சுற்றலை அநேகமாக. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்குது, மோட்ரும் நல்லா இருக்குது. மேபி பெல்ட்டு தான் கிட்ட. ஓ, சவுண்டு கூட கேட்குதுங்க, மியூசிக்கெல்லாம் கூட கேட்குது, லைட்டாக கேட்குது, பரவாயில்ல. ஓகே, ஸோ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன சுச்சுவேஷன்ட்டு. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஓகே, சூப்பர். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இதில் எங்கே பின்னாடி எதுவும் ஸ்க்ரூ இருக்க மாதிரியே தெரியல. மேபி இதுக்கு பின்னாடி இருக்கா,
ஃப்ரண்ட்டில் இருக்காங்க. ஓகே, ஸோ ஃப்ரண்ட்டில் இங்கே இருக்குது, தெரியுதா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஸோ இதை கழட்டிட்டு அநேகமாக இது வந்து கிளிப் டைப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து கிளிப்பு டைப்பில் இருக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து கழட்டி பார்க்கலாம்.
சூப்பருங்க,
நினச்ச மாதிரியே வந்துருச்சு. பெல்ட் இருக்கு,
பெல்ட் இருக்குது, அப்புறம் ஏன் ஒர்க் ஆகலை? நல்லா குவாலிட்டியாக தாங்க இருக்குது. இது மட்டும் லூஸாக இருக்குது. பவர் சப்ளை கொடுத்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக தூசியாக இருக்குது.
ஓகே, ஓடுதுங்க. ஒரு இது மட்டும் ஒரு அப்டக்கல் மாதிரி ஏதோ வருது. பெல்ட்டு கலந்துருச்சு. ஆ, கேவலமாக இருக்குது பெல்ட்டு. பெல்ட் எப்படி கழட்டி போடுறது? பெல்ட்டை ஷேப்பை பாருங்க. அதுக்கு மேலே ஸோ எல்லாத்துக்கும் ஏதாவது ஸ்பேர் பெல்ட் இருக்கான்றதை பார்க்குறேன். இல்லாட்டி ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு இது பண்ண வேண்டியதான். சரி, நான் செக் பண்ணிவிட்டு வரேன் நான் பெல்ட் இருக்கான்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஐடியா கொடுத்துருந்தார், இது மாதிரி பெல்ட் வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டோன்னா அது கொஞ்சம் ரெஜினவேட் ஆகுன்ற மாதிரி. ஸோ அந்த ஆப்ஷன் தான் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
சரியாகவில்லை. இது எப்படி, இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அதே ஷேப்பில் தான் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் இதான மாதிரி இருக்குது. இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இப்படியே வச்சு போட்டு பார்க்கலாம். சுடு தண்ணி கொடுத்ததுக்கு ஏதோ கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இதையும் வந்து சுடு தண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ நான் மாட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஓரளவுக்கு தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பெல்ட்டெல்லாம் மாற்றிட்டேன், நான் மாட்டிட்டேன், மாற்றலை, மாட்டியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், கழட்டிக்கிச்சு. ஸோ நம்மளுக்கு இது பெல்ட்டு கிடைக்காத வரைக்கும் இதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு வந்து அப்படியே வச்சு ஏதோ கம்மு மாதிரி வருது. இதில் க்ரீஸ் ஏதோ போட்டிருப்பாங்க போல், அது அப்படியே ரொம்ப கேவலமாக இருக்குது. ஓகே மக்களே, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள், இதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த சைஸ் பெல்ட்டு கிடைக்கிறது வரைக்கும், ஏன்னா இதை ரப்பர் பேண்ட் போட முடியாது, இதோட திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ரப்பர் பேண்ட் போட்டால் செட் ஆகாது.
Maybe belt, square belt, flat belt போட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். மக்களே, ஓரளவுக்கு சக்ஸஸ்ஸு. நான் வந்து ஒரு தின் பெல்ட்டு தான் போட்டிருக்கேன் நான். ஸ்கொயர் பெல்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அப்படியே விட்டேன் நான். இந்த ஸ்கொயர் பெல்ட் திக்கு இது இது அப்படியே விட்டேன். இது மட்டும் கொஞ்சம் தின் இது போட்டிருக்கேன், கொஞ்சம் டைட்டாகவும் போட்டிருக்கேன், ஸோ that வந்து ஃப்ரிக்ஷன் இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. அதே மாதிரி எந்த டேரக்ஷன். ஓகே, ஸோ இப்போதைக்கு சக்ஸஸ். நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளோஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம் எப்படி ஓடுதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கவர் க்ளோஸ் பண்ணிடலாம். இதுதான் பழைய பெல்ட்டு, இதையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, பெல்ட்டு வேலை செய்யுதான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பெல்ட்டு கழண்டுருச்சு, பெல்ட்டு கழண்டுருச்சு. என்ன ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது. ஓ, பெல்ட்டு சுத்துது.
திரும்ப கழட்டி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து நான் ரெண்டுத்துக்கும் மெலிஸ் பெல்ட்டு, ஆக்சுவலாக இந்த பெல்ட்டு தான் கழட்டு இருந்தது, இதுக்கு இன்டாக்டாக தான் இருந்தது. ஸோ இதையும் வந்துட்டு நான் அந்த பெரிய திக் பெல்ட்டு, ஸோ இது வந்து முன்னாடி இருந்தது. இது இந்த ஆக்சுவலாக vcr டைப்புக்கெல்லாம் வந்து திக்கான பெல்ட்டு போடணும். நம்மகிட்ட வந்து இந்த சைஸுக்கு இல்லை. ஸோ அதனால் நார்மல் பெல்ட்டு, ஸ்கொயர் பெல்ட்டே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் எடுத்து போட்டேன் நான். இதுவும் மாற்றிட்டேன், இதுவும் மாற்றிட்டேன். ஸோ இப்போ வந்து ஓடுற மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒரு டைரக்ஷனு, இப்போ இன்னொரு டைரக்ஷனு. ஸோ இப்போ வந்து நம்ம மாட்டிட்டு திரும்ப கேசட் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து நம்ம செட் பண்ணியாச்சு. இது என்னென்னா இந்த லிவர் மட்டும் லாக் ஆக மாட்டேங்குது, இந்த சைடு மட்டும். அந்த சைடு லாக் ஆகுது, இந்த சைடு மட்டும் லாக் ஆக மாட்டேங்குது. இதை நான் கழட்டி பார்த்துட்டேன் நான், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பட் ஸ்டில் ஏன் லாக் ஆகலைன்னு தெரில. மேபி கேசட் இந்த கேசட்டில் மட்டும் அப்படி இருக்கான்ட்டு. ஸோ இப்போ வந்து இதை வச்சுட்டு நம்ம I think கேசட்டில் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். வேறு கேசட் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ வந்து இந்த இடம் மட்டும் லாக் ஆக மாட்டேங்குது. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்புறமா இதை ப்ரெஸ் பண்ண போதும். சிம்பிள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நம்ம அடுத்த செக்மெண்ட்டுக்கு போகலாம்.